வந்துட்டு நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது. கருவாடு வாங்க போறது வைப்பாங்க வீட்டு தடவடா சொக்க தர அம்மாக்கு.
ஒரு சம்பளத்துக்கு நல்ல
இன்னைக்கு வாங்குவீங்களா? இன்னைக்கு வாங்குவீங்களா?
இல்லை, இது தண்ணியை பாருங்க எந்த மட்டத்தில் நிற்கிது.
இது நாங்களாவே கேட்குற மாதிரி செய்வோம்.
அதான்
வியாபாரம் என்ன செய்யணும்?
ஒரு பேக்ல வந்து போட்டு அறந்துருமான்னு சொல்லி ரெண்டு பேக்ல போட்டுருக்காங்க. அவன் பிளானை தான் போடுறாங்க அகப்பையில போட்டு. ஏன்னா பிளேட்ல போவைக்குள்ள கொட்டு போட்டா உள்ளுக்கு இருக்கிறலாம் பிரேக் அடிக்குமல்லோ.
பால் விட்டு தூளை போட்டு காய்ச்சுவாங்க.
தூளை போட்டுட்டு இது வந்துட்டு மாசி சம்பல் கருவாடு. அதாவது தம்பிக்கு வந்து ஈரல் கறி ஈரல்லாம் பொரிச்சு. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஆமாம்மா.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வளமும் போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோம். என்ன உண்மைக்கு வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் வந்து நிற்கிறோம்.
ஆ
உண்மைக்குமே இன்றைய தினம் வந்து இந்த காணும் அதாவது வந்துட்டு மழை மப்பா தான் வந்து இந்த டைம் பார்த்தாலும் இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ தொடர்ச்சியாக வந்து ஒரு 2 நாளாக வந்து மழை நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டிருக்கும். நான் நல்ல மழை பெஞ்சதை இப்போ கொஞ்சம் முன்னமாக தான் அதே மாதிரி நான் ஒரு வீடியோ பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு நான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இன்றைய தினம் என்ன வீடியோவில் பார்க்க போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன் ஒரு 2-3 நாளைக்கு முன்னம் பிரான்ஸ்ல இருக்கிற அம்மாவுக்கு வந்து நாங்கள் தூள் மற்றது வந்துட்டு கருவாடு மற்ற அந்த சமபோசா சுபபோசா அந்த மாப்பாக்கெட்டுமே வந்து வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி.
ம்
அப்போ அந்த அம்மாவுக்கு வந்து அந்த மாப்பாக்கெட் பண்ணுறாங்க. மாப்பாக்கெட் வந்து முடிஞ்சுது. ஆமாம், அந்த மாப்பாக்கெட் இப்போ வர்றே இல்லையா, இப்போ வந்து வாரம் இல்லையாம்.
இப்போ வார இல்லையா?
அப்போ அந்த கட்டா கருவாடு சொல்லி வாங்கி தர சொல்லுவா.
ம்
கட்டா கருவாடு கேட்க போனால் 10,000 11,000 சொல்லினோம் ஒரு இந்த கருவாடை வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புறாங்கண்ட. அப்போ அதால வந்து நாங்கள் அந்த கருவாடும் வாங்கல.
ஆ
அப்போ அந்த அம்மாவுக்கு நான் கால் பண்ணி சொன்னோம், நம்ம அப்படி கருவாடும் இல்லையம்மா அந்த மாவும் இல்லையேன்னு சொல்ல. அந்த அம்மா சொல்லுவா என்னன்னு சொன்னா, தம்பி எனக்கு அப்போ நீங்கள் அந்த மாசிச்சம்பல் இருக்கு தானே, மாசிச்சம்பல் வந்து போத்தல்ல வருமல்லோ மாசி கருவாடு, அதையும் மற்ற தூளையுமே வந்து நீங்கள் தாங்கணும்னு சொல்லி சொன்னவா.
ஆ ஓ
இப்போ அவாண்ட ஆசைக்காக வந்து இப்போ நாங்கள் தூளையுமே பேக் பண்ணி மற்ற வந்து மாசி கருவாடையுமே வந்து கொண்டு கொடுக்க போகிறோம். தூள் எல்லாம் வந்து பேக் பண்ணுற காணப்படுறோம். உங்களுக்கு வந்துட்டு 2 நாளாக வந்து அப்படியே இருக்குது. நாங்கள் இப்போ போட்டு வச்சு நாங்கள் ஆற வைக்கணும் இல்லை கொஞ்சம் இப்போ ஆற வச்சு ஒரு வார்த்தை வச்சிருந்தனால இப்போ நாங்கள் ஒன்றில் வந்து போட்டு கட்டி வச்சிருக்கோம்.
ம்
அப்படியே வந்து காற்று போகாமல் இருக்கணும்னாக்கானே கட்டி வச்சது என்ன பிள்ளை கதைக்கக்கூடாது.
ஓ ஓமடா.
தடவடா அம்மா, தடவடா சொக்க தடவை அம்மாக்கு. ஓகே, அப்போ வந்துட்டு இன்றைய நம்ம வந்து நாங்கள் பேக் பண்ணி போட்டு அப்படியே வந்து நல்ல மழையை பெஞ்சு அந்த வீடியோவுமே உங்களுக்கு எடுத்து வச்சுக்கோம். அதையுமே வந்து காட்டுறேன்.
நீதான் அள்ளி போட உண்டு அடா.
ஓ, நல்ல மழை தான் வந்து பெய்யுது. இப்போ வந்து நல்ல மழை தான் வந்து வரப்போகுது. அப்போ இன்றைய தினம் அம்மா பார்த்தா தெரியும் உள்ள இருந்து சமைச்சு கொண்டு இருக்கா. அப்போ சமையலையுமே வந்து உங்களுக்கு நான் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லாம சமையல் முடிச்சிட்டா.
உள்ள வந்து இன்னைக்கு சிக்கன் கறி தான் வந்து காய்ச்சி போகிறோம். அம்மா சொன்னா நம்ம அந்த தூளில் கொஞ்சம் போட்டு காய்ச்சி பார்ப்போம்னு சொல்லி அம்மா சொல்லுவா, தொடம்புறைக்கு நான் எடுக்க மாட்டேன் இந்த தோல் உண்டு. ஏன்னா அப்புறம் கொஞ்சம் எடுத்து போட்டா என்ன
ஆ அப்படி செய்ய
செய்யக்கூடாது. அவ பேச மாட்டா.
அவ பேசுறதெல்லாம் நாங்க செய்யக்கூடாது.
ஒரு தூளுக்கு என்ன 10 கிராம் தானே வரும்.
கணக்கா இல்லை. 10 கிராமண்டா 5 கிராமண்டாலும் சரி, அது தொடக்கூடாது.
சரி, ஓகே. அப்போ அந்த ஆசைக்கு அது இருக்கட்டும். எங்கட போட்ட தோலை வந்து காய்ச்சலாம். தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போடுறதுக்கு சொன்னாக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைய நாள் எங்கண்ட பொழுது வந்து எப்படி போகும்னு சொல்லி பாருங்க. இப்படி வந்து சமையல்ல இருந்து நாங்கள் என்னென்ன வேலை செய்ய போகிறோம் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு காண்பிக்க போகிறோம். தொடர்ச்சியாக வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி பேக் பண்ணுறதுன்னு சொல்லிலாம் பார்க்கலாம். மறக்காம வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பட்டன் சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரக்கூடிய மாதிரி இருக்கும். தம்பியுமே வந்துட்டு இப்போ ஸ்கூல் வந்து லீவ் விடுண்டா, ஸ்கூல் லீவ் விடுனே. ஆனால் அம்மையே சரியான கவலை அவனுக்கு.
ம்.
அடிக்கடி வந்து லீவ் விடினா சொல்லி சரியான கவலை.
ஓ, சரியான விட்டுட்டு ஓடினான்.
சரி, அதை ஏன் லீவ் விடுறாரு?
ஓமாடா, பாவம்.
வேற உண்மைக்கு வந்துட்டு தம்பிக்கு சரியான கவலை, பள்ளிக்கு மேலே லீவ் விடினா இந்த படிப்பு குழம்புன்னு சொல்லி இப்படி ஒரு புள்ள கிடைக்க கொடுத்து வைக்கணும்.
ம்.
எப்படா பள்ளிக்கம் இல்லையேன்னு சொல்லி ஜோசிச்சு கொண்டிருப்பானே.
பள்ளிக்கு வந்து உங்களுக்கு வரும் காய்ச்சல் காய்ச்சல்.
ம்.
பாத்தீங்களே. ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு நம்ம பேக் பண்ணணும். அம்மா வந்து பையல் வந்து பார்த்தோம். நீங்கள் ஓட்டை இருக்கோ ஓட்டை இல்லையோ உண்டு. அப்புறம் வந்து கயந்தனா வேற கயந்தனா எங்களை வீடியோ எடுத்து விடணும்.
நாங்கள் ஒன்றினால
கயந்தண்ணா சாப்பிட போயிலையே எங்க?
ஆ சரி, போப்புறோமா? உங்களுக்கு தான் பயிற்சி.
எனக்கு தான் போயிட்டு இங்கே பாருங்க. அம்மம்மா வந்து ஓட்டை பையில வந்து பேக் பண்ணுற பிளான் வந்துட்டா. ஆமாம்மா அங்கே போ, தூள் பா வெறும் பை தான் போகுமே
அது நீங்க ஒன்றினா கூட
பிள்ளையோ. நாங்கள் ஒட்டவே இல்லைண்ணே இன்னும்.
இது ஒன்று இது ஒன்று முந்திகள் அனுப்பி போட்டு ஒரு பை மிச்சம் வச்ச நாங்கள் அதுதான் ஒன்று படையில்லை.
ம் ம் கேண்ணா தூள் கேண்ணா தூள் ஓடுற வந்து எடுத்து செஞ்சு கொடுப்பீங்களே.
ஆறிட்டோம் ஆறிட்டோம் நாமம்மா.
ஆ
டைம்
அந்த வேலை இப்போ செஞ்சு கொண்டு
வேலை செய்து
என்னண்டு?
அதான்ப்பா வேலையா இருக்கு எங்களுக்கு.
ஓ, நீ தம்பிக்கு அந்த வயசில் கூட கூட இந்த மாற்றங்கள் வருது. என்ன எனக்கு பாருங்க ஒருக்கா.
நாளை பருவம் இல்லை,
ஓ, இங்கே பாருங்க அங்கே.
தொடர்ந்து வேலை செய்யறோம்.
ஓ, கரண்ட் அடிக்கும் அது.
ம். வா வா.
பேக் பண்ணுவோமே.
ஓ
கேந்தனா கொடுங்க, பேக் பண்ணட்டும்.
இல்லை, பேக் பண்ணுவோம். நீங்கள் பேக்
கேந்தனா பேக் பண்ணுவாங்க. அமத்துங்க, பிடிச்சிருக்கேன். அமத்துங்க.
அந்த கரண்ட் அடிக்காத.
அடிக்க அடிச்சா ஒருக்கா தான் அடிக்கும்.
கம்பில வட்டாங்கி போடுவீங்க.
அந்த கம்பியில் தொட வேண்டாமே.
இப்படி தான் அமர்த்துறதோ?
ஓ இல்லை இல்லை, இப்படி மடிக்க வேண்டாம், மடிக்க வேண்டாம்.
மடிக்கணும் மடிக்கணும்.
மடிச்சா அடிபடாது. இங்கே உள்ளே விடுங்க அவ்வளோத்தையும்.
கேரு.
கம்பில தராது.
உள்ளே விட அவ்வளோத்தையும்.
தொடக்கூடாது.
கம்பியில் தொட வேண்டாம், உள்ளே விடுங்க. சரியே,
மடிக்குதுடா டே.
மடியாது எப்படி?
மற்ற பக்கமா பிடிக்கணும்.
தூ.
ரைட், பாருங்க, ஒட்டிட்டேன் உண்டு.
என்னன்னு பார்க்குறது?
கையை விட்டு பாருங்க.
இங்க கொண்டு வா.
தூளை போட்டுட்டு கண்ணுக்கு கிட்ட வச்சு பாருங்க, விழுதோ கண்ணுக்கு.
ஓட்டையடா ஓட்டையடா.
காட்டியே
இது புள்ள, இது மிளகு தெரியாதான் கொளுத்தோம்.
கை வருது. இந்த வை வை கொஞ்சம் புடி அமர்த்து குட்டியக்கா குடி அமர்த்து
புள்ள, இது புள்ள, இது புள்ள.
புள்ள புள்ள.
பட்டு அமர்த்துறா. அதான் விடணும்டா, அதான் விட்டு சத்தம் கேட்கும்டா.
விட்டுட்டு மெதுவாரு
விதிக்க சிலது இப்படி பெருமுடா. இதுதான் உண்மையா.
ஆ
இது சரி.
பாப்போம்.
மிஷினா நிற்கும் சத்தமா நிற்கிது பார்த்தியா மிஷின்?
ஆமாம் கையை வைங்க அதில்
சரி
ஓட்டிட்டு இங்கே தொங்கலை தொங்கலை பாருங்க.
ம்
சரி
சரி, மிஷினா மாட்டே எடுத்தோண்டா கொஞ்சம் கூட.
மற்ற எடுத்து குடுறா, எடுத்து குடுறா.
இல்லை இல்லை, இது தூள் போட்டு தான் நிற்க.
கதிரையில் கதிரையில் தூள் போடுறாங்க தானே இல்லாமா?
தூள் போடுறாங்கடா.
ஓ தூள் போடுறாங்க தான். ரெண்டு ஒட்டு ஓட்டணுங்க இந்த நாம முன்னாலையும் பின்னாலையும்
ஆ போகிறா மத்து மிஷினா கை விடும் சத்தம்.
பச்சோட எடுத்துருவோம் புளியால் இல்லாட்டி
மிஷின் விட்டால் தான் எடுக்கணும், சத்தம் கேட்டால் விடும் இல்லை.
ஐயோ
தம்பி ஒருத்தவங்க அப்பாவோட ஓட்டிட்டாங்க.
வெட்டு பட்டுக்கு முன்னிக்கிறேன் பேர் கையை விட்டு பேர்
சி சரியா மிஷின் விட்டா சரியா.
மிஷினை விட்டு எரிஞ்சு போடும்.
இன்னைக்கு வாங்கினீங்களா?
ம் இல்லை இது சமந்தாங்க தந்தவா
இன்னைக்கு வாங்கினீங்களா? ஆ
அது
பாருங்க.
சரி, இப்படி ஒட்டி கொண்டு
என்ன ஒரு ஒட்டு ஒட்டணும்.
மிஷின் விட்டா சரியா
ஓ இதில் ஒரு ஒட்டு ஒட்டு மேலாள் இங்கே மேல் லைனில் ஒரு ஒட்டு ஒட்டு அப்போ தான்.
மேலுக்குமா எனக்கு தேவையில்லை என்றாலும்.
இல்லை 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 அப்படி என்ன கொஞ்சம் அந்த அந்த அதில் ஓட்டு விழக்கூடாது. நம்ம பின்னாளுங்கோ மட்டத்தில் விழணும்.
ம் ம் மிஷினா கை வைக்க விடு.
ஆ
விட்டு விடுவது
இல்லை ஒரு கொட்டினா சரிக்கிறா மிஷின்.
கீழே ஒட்டு
ரெண்டு தரம் தான் இருக்குது.
அறுக்கு அறுக்கு
கையை விட்டு பார்.
இல்ல நீ வடிவா விட இல்லை, என்னடா தூள் இல்ல போடுறது
சரிதான். இதோட அப்படி அமர்த்தட்டா அப்படியே
இருக்கும். அப்படிதான் பார்க்கணும் ஓரளவு.
ரோமனா பார்த்தா
கயதண்ணா கயதண்ணா இங்கே தூளை போட கண்ணுக்கு மதிப்பேன் விழுது பாப்போம் தூள்.
படிக்கல போ போடணும்.
தம்பி அம்மாத்தார வா வாங்க.
ஓடையில.
ரெண்டும் தானே, ரெண்டும் காணுமே.
போட்டு பார்த்தா தான் தெரியும்.
சரி மாட்ட பார்ப்போமே. நீங்கள் சொன்னால் இப்போ நாங்கள் ஒட்டிட்டோம். இப்போ நாங்கள் தூளும் வந்து போட போகிறோமே நம்மம்மா. அந்த அம்மா வந்து ஒரு 5 கிலோ தூள் இல்லாமன்னு சொன்னவா கணக்காக வந்து கிடக்கு. 5 கிலோ 5 கிலோ கொஞ்சம் கூட தான் கிடக்க, கொஞ்சம் கூட கிடக்க.
சும்மா சும்மா சொன்னாட்டா.
நாங்கள் கணக்கு போட்டு திரிச்சோம்னா திரிச்சது தான் கணக்காக தான் இருக்கும். ஐயோ நான் கிட்டக்கடிக்கிற மாதிரி கிடக்கு கிட்ட கொண்டு வர தும்மும் கொஞ்சம் தாள். ஆமாம் தும்மலை பார்த்தீங்க ஆச்சு கையில் அஞ்சு அதே கழுத்தாங்க அந்த கருவாடை. நான் அந்த இன்றைக்கு வந்து போய் டவுனுக்குள்ள அந்த அம்மா சொல்லுவோம் அந்த மாசி கருவாடை பண்ணி தம்பி மற்ற இருந்தாங்க மூன்று விடாக்கு பாருங்க வந்து
நல்லா
இந்த மூன்று விடாக்கு இங்கே பாருங்க, இது வந்துட்டு மாசி சம்பல் கருவாடு. அதாவது கருவாடெல்லாம் போட்டு மற்ற அந்த கட்டத்தூள் எல்லாம் போட்டு செஞ்ச கருவாடு வந்து இதுவுமே வந்து அந்த அம்மா வாங்கி தர சொன்னோம்.
ஃபுல்லாக ஓட்டு போடுறது.
அப்போ நான் போன இடத்துல வந்து நல்ல ஒரு கடையில் வந்து கிடந்தது, நல்ல கருவாடாக கிடந்தது. அந்த மூன்று தான், மூன்றையுமே வந்து அந்த அம்மா மூன்றாக கேட்டப்பா. இப்போ மூன்று நான் வந்து வாங்கினான், மூன்றுமே வந்து வாங்கி வச்சுக்கிடாக்க. அந்த அம்மா கிட்ட மா பாக்கெட் மட்டும்தான் இல்லை. மற்ற கருவாடு வந்து விலை கூடவா கிடாது. கருவாடு வாங்க போக உறுதி கேட்குறாங்க வீட்டு உறுதி.
தூள் சம்பளத்துக்கு நல்லா
ஆ, கருவாடு வாங்க போக வீட்டு உறுதி கேட்குறாங்க. ஓ, கருவாட்டுக்கு போனால் வீட்டு உறுதி கேட்குறாங்க. எங்களை வீட்டு உறுதி இல்லை.
இங்கே ஃபுல்லாக போடுறேன், என்ன பேக் பண்ண போறீங்க?
ஆமாம், ஃபுல்லாக போட்டால் பேக் பண்ணிடலாம்.
அதை என்ன தெரியும் பை நீ
ஆமாம், போடலாம் போடலாம். இன்னும் ஒரு 2 பக்கெட் வேணும்.
போடலாம்
காணாது,
என்ன ரொம்ப போடலாம் ஏன் தச்சலாம் என்ன பிரிஞ்சா பிரிஞ்சா.
உடைஞ்சு போயிடும். 2 பேக் பண்ணுவோமே.
ம்
தலை நான் விட்டு வனையில்
ஆ, ஒட்டு அதான்
தூளோட செல்லுன்னு தெரிந்து பார்த்துட்டு
இந்த அந்த அம்மா சொன்னவா, இந்த 5 கிலோ தூள் தானா நாங்கள் ட்ரையல் பார்க்குறோம். பார்த்துட்டு ஓகேன்னா தனக்கு 15 கிலோ தூள் வேணுமா? 5ஆம் மாதம், 5ஆம் மாதம் தான் வருவேன் நான் இங்கே.
ஆமாம்மா.
இதான் வந்து கொம்பனி விட்டு சைட்டில் ஒட்டிக்கிறது பாருங்க.
அது என்ன?
இது மிஷின்லாம் விட்டுருவாங்க. கீழே கொட்டுப்படுது அப்புறமா இங்கே கீழே வந்துட்டு
இங்கே அது அங்கே ஒன்று இருக்குதானே.
இங்கே பாருங்க ஒட்டு கிடாக்கு தானே.
அந்த இதை கொண்டு வந்து
வியாபாரம் வந்து செய்கிறவ இந்த தூள் வியாபாரம், சரக்கு
ம் போடுறது
கொஞ்சம் போடுங்க.
தூள் வியாபாரம் செய்கிறவைய விட இப்ப நாங்கள் திரிக்கிற தூள் இருக்கல்லோ, அது வந்து கேட்குற மாதிரி நிறைய பார்க்காமல்
ம் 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 இருங்க கீழே நீங்கள்.
இங்கே பாருங்க
ம்
செய்யலாம்.
அம்மாவை அம்மா
வியாபாரத்துக்கு செய்யறவ அப்படி இல்லை தானே. அது வந்து இதைத்தானே பார்க்கணும்.
வியாபாரம் தூள் இப்படி தரும். இதுக்கு என்ன 2 கிலோ 5 கிலோ போடணும்.
இப்படி வராது.
ம்
தூளெல்லாம் இப்படி வராது. இது
ம்
அதான்.
நாங்களாவே கேட்குற மாதிரி செய்ய கொடுக்குறோம். வியாபாரம் வர்றது என்ன செய்யணும்? அப்படி இல்லை, தூள் லைன்
ஓ, நாங்கள் வந்து உண்மையாக அங்கே ஒரு உறவாக தான் வந்து யாரையினாலுமே பார்க்குறோம் நாங்கள். அந்த வகையில் வந்து நார்மலாக தான் வந்து நாங்கள் அவங்க சொன்ன மாதிரி செஞ்சு கொடுக்குறோம்.
காணுங்க தம்பி, ஒட்ட கொள்ள. ஆ
ஓகே,
போடலாம்,
ஒட்ட ஒட்ட
போடலாம், கொஞ்சம் போடலாம்.
இருக்கப்படும். இது நான் நினைக்கிறேன் 3 பேக்கில் போடலாம் போலோட.
மூன்றும் காணாத போலாம் கிடக்கு.
ம்
நல்ல வாசமாக கிடக்கு இந்த தூள். சரி, ஓகே, நாங்கள் போட்டுட்டு நல்லா அப்படியே பேக் பண்ணி காட்டுறோமே.
நீ தூளாக பார்த்து பார்த்து நான் ஒரு
ம் ம்
வானா வந்துட்டு மேல் பக்கம் புரியுது, அது ஒட்டையில் அதான் இப்போ டபுள் பேக் வந்து வைக்க போகிறோம். டபுள் பேக்குண்டா உள்ளுக்கு வச்சோம்னா தூள் கொட்டுப்படாமல் இருக்கலாம். இப்போ நாங்கள் எல்லாமே வந்து பேக் பண்ணி முடியுது. என்ன
நீங்கள் வைக்கிறது தான் போல
நாங்கள் வைக்கிற சரி, இவன் அறுக்காது, அப்படியே இருக்காது.
என்ன இருக்காது என்ன?
ஓகே, பின்னால் பிடிங்க அம்மா, அப்படி பிடிங்க, அப்படி
ஆ
அம்மாவுக்கு.
அம்மா பயப்படுறீங்க போல. என்ன நாடகம் பார்க்க மட்டும் பயப்பட மாட்டீங்களா?
காயை போட்டு இருக்கலாம்.
இப்போ இது கொஞ்சம் சிரமப்படுது, குளிர் நேரம் தானே. நல்ல மழை வந்து செஞ்சு கொண்டு இருந்த அவ்வளோ நேரம்.
இன்னொரு பேக் வைக்க போகிறேன்.
சி
சரி, வைக்க தேவையில்லை, இது சின்ன தானே.
ஆ ஆ
அப்போ எத்தனை பேர் தூள்?
3 பேக்
இதை குறுக்க பிடிச்சி விடலாங்க.
குறுக்க பிடிக்குமே இருக்கா?
ஆ அப்படியா?
அம்மா அப்பா தாங்க.
ஆ திருப்ப என்ன செய்யும்? வெட்டும். அதிலேயே விட்டா
கொஞ்சம் முன்ன கொடுங்க.
சுருக்கம் வர்றபடி தானே
ரைட்,
அதை வட்டி விடுவோமே.
பட்டு உங்கள் கத்திரிக்கோள் தாங்க. ஆமாம், கத்திரிக்கோள் தாங்கம்மா.
கட்டி கொடு.
உங்களுக்கு கீழே பேக் எடுத்துட்டு வா.
அங்கே இங்கே கிடக்கு
பேக்கோ
ஆ
என்ன ஒட்டு ஒட்டினா நண்டம் போடலாம் இழுக்கப்பா. சரி, என்ன இதில் பொடி வடையில வடிவம் பிடிக்காட்டி முன்னுக்கு பிடிக்காட்டி பின்னால் பிடிக்காட்டியும் பிரச்சனை இல்லை, முன்னுக்கு பிடிக்கணும் படியும்.
சரி சரி.
இது வாசல் படி தானே.
இந்த ஒரு ஐயெல்லாம் கொண்டு போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சுது. பெருசு ரெண்டு எப்பவுமே இங்கே வாங்க.
ஓ
ஒரு பேக்கில் வந்து போட்டு அறந்துருமான்னு சொல்லி 2 பேக்கில் போட்டிருக்கோம். வாழ்க்கையிலையும் வந்து கொட்டுப்படாது. பிளேட்டில் போவைக்கில் வந்து கொட்டு போட்டால் உள்ளுக்கு இருக்கிறலாம் பிரேக் அடிக்குமல்லோ, ஏ தும்மும். அதாவது நாங்கள்
அடி அரை சரிக்க வேண்டாம், நீ அடி அரை.
சரிக்கு தான் எல்லாம் தான்
பிரான்ஸுக்கு போக போகுது. நாளை கிளம்ப உடனே கொடுக்கணும். இது
போடுவாங்க.
ஒரு ஐயா நம்ம வந்து எடுப்பேன். நாங்கள் வந்து அனுப்புறது இல்லை. அனுப்புறேன்னு சொன்னால் நிறைய காசு முடியும்.
மேலே இதை மேலே இது
அதை பார்க்க வந்த இடத்துல அனுப்ப போனால் லாபம் என்ன.
ஒத்துக்கும்
போதுல.
மற்றது உண்மைக்குமே வந்துட்டு இதை பார்த்துட்டு இன்னும் ஒரு அம்மா அம்மா வந்து தனக்கும் வேணுமா ஒரு சின்ன ஒரு அலுவல ஒரு பிரச்சனையால தம்பி நான் நிற்கிறேன், இல்லாட்டி காசை போடுவேன், நீங்கள் அனுப்பிவிடுங்கோண்டு அவாக்கு வந்து எள்ளுப்பா, மற்ற வந்து அந்த பைத்தம் மணியாரம், மற்ற தூள், சரக்கு தூள், மற்றது அரிசி மாவு இது எல்லாமே சொன்னவோ அதெல்லாம் வந்து அவாக்கு செஞ்சு கொடுக்கணும்.
பாப்போம். பைத்தம் உருண்டை இங்கே
இப்போ நாங்கள் உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா வந்து சமையலும் செஞ்சு கொண்டிருக்கோம். நாங்கள் சமையலையுமே வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
சரி
சமையலையும் வந்து பார்ப்போமே. நம்ம உள்ள போய் என்ன மாதிரி சமையல் நடக்குன்னு பார்த்துட்டு அப்படியே வந்து சாப்பிட்றதையும் பார்ப்போம். இப்போ தம்பி அம்மா சாப்பிட போகிறோம், நான் வந்து அங்கே ஓப்பன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்துட்டு சாமத்திய வீடுக்கு வந்துட்டு போகிறோம்.
அதான் நீ.
நான் சாமத்திய வீடு வந்து அன்றைக்கு முடிஞ்சது. இன்றைக்கு தான் வந்து மச்ச சாப்பாடு அம்மனையம்மா.
ம்
இப்போ என்ன இருக்கோ வரட்டுமா சாப்பிட்றாங்க.
அதான் போகிற வேலை.
இப்போ நான் ஆக்களோட போய் ஆக்களை சாப்பிட்டு வந்தேன்னு சொன்னால் அம்மைக்கு வந்து மனதுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு நான் உள்ளே போய் சமைக்கிறது என்னமோ பார்ப்போம்.
சரி இந்த
தண்ணியை பாருங்க இந்த மட்டத்தில் நிற்கிதேண்டா. ஓகே, எங்கன விட்டு படிக்க பாருங்க, தண்ணி வந்து இப்படி நிற்கிதுன்னு சொல்லி. உண்மைக்குமே நல்ல ஒரு மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருக்கு. இங்க பாருங்க, தண்ணி ஊத்த கலர் தண்ணி வந்துட்டு நெருப்பு மழை திடீரெண்டு.
நல்ல பனியோட தான் வந்து மழை பெய்யுது. வந்துட்டு நல்ல மழை தான் வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே அவங்க செம மழை வந்து பெய்யுது. செம மழை வந்து பெஞ்சு கொண்டு இருக்குது. நல்ல மழை பெய்யுது. ஓகே, நாங்கள் பார்ப்போம் உள்ள போய் அம்மா சமைக்கிறதையும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரச்சி கறிக்கு பெருஞ்சீரகம் போடுறோமே.
பெருஞ்சீரகமும் கடுகு,
அப்போ கடுகு,
இது ரம்ப கருவேப்பம்பை எல்லாம் போட்டு
ஆ ஆ ம்
வதக்குவோம்.
அம்மம்மா நோய் நாங்கள் தூள் வந்து பேக் பண்ணி வந்தோம் வழியால் என்ன.
நீங்கள் கட் பண்ணிக்கோங்க மிச்சத்தை போய் நான் கறி அடுப்பில் வச்சு நல்லா அவிக்கணும்.
ம் ஓகே, இந்த வெங்காயங்கள் வந்து கொஞ்சம் வதங்கட்டும் வேணாமா?
ஆ
ஓகே, இப்போ வந்துட்டு நல்லபடியாக வதங்கி கொண்டு இருக்குது.
ஓ
மறுத்து என்ன செய்ய போறீங்க? உள்ளி உள்ளி கொஞ்சம் போடுறோமா?
இஞ்சி முள்ளி
ம்
பெரிய விடுமா?
இந்த வதக்கணும் போட்டோம்.
இல்லை வேண்டாம், பாருங்க கழுவி போட்டுட்டு.
ம் வதங்க. ரச்சி எல்லாம் போட போகிறோமே. வெங்காயங்கள் வந்து நம்முடைய வதங்கிட்டு ரச்சியை போடுவோம். ரச்சி ஈரல் எப்படி கிடையாது போட்டோம் ரச்சி எல்லாமே.
அம்மா வாயே திறக்க மாட்டா.
ஆமாம்மா உமாண்டி
மஞ்சள்
மஞ்சள் அம்மா பிளானாக தான் போடுறாங்க. அகப்பையில் போட்டு ஏன் நம்ம அப்படி போடுறது?
அதை இப்படி போட்டால்
ம் பாருங்க, அடுப்பில் வந்து சமைக்கிறோம். கேஸ் பக்கத்தில் கிடக்கு.
இந்தாண்ணா உப்பு.
உப்பும் போடுவோம். அம்மா தானே இன்னும் குளிக்கலையா, மேக்கப் பண்ணலையா, அதுக்கு வீடியோ பாருங்க.
அப்படி இல்லை,
அவன்
ஆ
போடு.
உப்பு போடுங்க, அள்ளி போடுங்க. அவிக்கட்டுமே நல்ல வடிவா மஞ்சள் எல்லாம் போடுவோம். அவிச்சு காய்ச்சா எனக்கு பிடிக்கும். இங்கே போட்டோன்னே
நல்லா நல்லா அழிஞ்சு வரும்.
இங்கே போட்டோன்னே வந்துட்டு ஈரல் அவிஞ்சிட்டு எடுங்க, அவங்க சாப்பிடுவோம். அந்த அம்மா தூளை கொஞ்சம் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
எங்க வேண்டாம், அது
வேண்டாம்.
உரைப்போல எப்படி இருக்குன்னு பார்ப்போம்னு.
வேண்டாம்.
அன்றைக்கு மாங்காய் சாப்பிடுவதெல்லாம் நல்லா இருந்தது.
அம்மா வேற மூடி விடு.
கறி அந்த அம்மா ஒன்றும் கேட்க மாட்டானே.
இந்த மூடி
டேஸ்ட் பண்ணி சொன்னால் பார்க்க ஆசையாக இருக்குமல்லோ. ஆமாம், ஓகே. இங்கே இப்போ நாங்கள் மூடி விடுவோம். நல்ல வடிவாக வந்து அவியல வேணாம். ஆமாம், அவிஞ்சோன்னா என்ன செய்யணும்னு சொல்லுங்க ஒருக்கா.
பால் விடுறேன்.
பால் விட்டுட்டு தூளை போட்டுட்டு காய்ச்சிட்டு
பால் விட்டு தூளை போட்டு காட்டுறான். காட்டிட்டு திண்டு பார்க்குறேன்.
சாப்பிட்றது, தின்று பார்க்குறது. சரி, என்ன நல்ல வடிவாக வந்து அடுப்பு மெரியுது. நல்ல வடிவாக வந்து கொதிக்கட்டுமே. நல்ல வடிவாக அவியட்டு நாங்கள் பார்ப்போமே.
இந்த உறவு தான், காட்டு உறவு தான்.
காட்டு பால் விட போகிறேன். இங்கே நல்லா அவிஞ்சிட்டோம்மா. நல்லபடியாக அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் பாலும் போட்டு ஆச்சுது. என்ன அந்த தூளை போட்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இருக்கா? ஆ, ஒரு கொஞ்சம் போடுவோம்.
கிடாக்கு எல்லாம் தூள் தான். நாங்களும் அதே போல பிரிச்சு நாங்கள்
இல்லை, நாங்களும் அந்த உள்ளி கோதலும் போடையிலே இல்லை, வால்மிளகா போடையிலே எங்கன்னு சொல்லுங்க.
எல்லாம் போட்டு தான் நாங்களும் பிரிச்சோம். எல்லாம் போட்டுருந்தோம். ஓ
நான் வந்து அதே மாதிரி தூளான இதுவுமே அம்மா எடுக்க விட்றாங்க அந்த தூள்.
அப்படியே நடக்கிறது.
ம்
எங்கள்கிட்ட திரிக்க தந்தி இத்தனை கிலோ தூளண்டா அதுக்கு மாதிரி நாங்கள் திரிச்சிட்டு அந்த கிலோ விடுறது.
ம் இல்லை, என்ன சாப்பிட காட்டினா வாங்க பார்ப்பேங்க.
அது சாப்பிட்டு காட்ட வேண்டாம். அது தூள் நல்லதுன்னு தெரியும்.
சரியா?
அதனால நம்பி தந்ததை கண்ணில் கண்டுச்சு நம்ம வாங்க இல்லையோ அப்படி செய்ய மாட்டோம்.
ம்
கொதிக்கட்டு நல்லா முறி இதர காட்டுறோம்.
ஓகே, இங்கே பாருங்க. நல்ல வடிவாக வந்து மூடி வரட்டும். நல்ல வடிவாக கொதிக்கணுமே நம்ம.
நம்ம இந்த பேருக்கு வச்சுட்டாங்க.
இது கொதிச்சு ஒன்று வரட்டும் பார்ப்போமே.
இது பாருங்க சிக்கன் கறியை வாவ் அந்த மாதிரி இருக்குது என்ன.
இன்னும் 15 வயசு
இப்போ நான் இதுக்குள்ள வலிச்சு வச்சுட்டு காட்டுறேன் போகிறோம்.
நாங்கள் இப்போ வந்து பார்சல்லாம் செஞ்சிட்டோமா. எனக்கு வாழ்த்து சொல்லி நான் தான் இல்லை பேக் பண்ணேன் தனியே.
ஓ வாழ்த்துக்கள். இங்கே வந்து பேர்
ஓ, வாழ்த்துக்கள். இங்கே பாருங்க, சமையல் வந்து முடிஞ்சுது. இது வந்து பார்த்தா தெரியும் சிக்கன் கறி. என்ன சிக்கன் கறி, மீன் கறி.
சிக்கன் கறி, அது மீன் கறி, இது பூசணிக்காய் கறி, இது பருப்பு கறி, இது பொரியல், இது வினிசோக்கு சாப்பாடு.
ம் ம் இங்கே பாருங்க, தம்பிக்கு வந்து ஈரல் கறி, ஈரல்லாம் பொரிச்சு, சாரி ஈரல்லாம் கறி காய்ச்சி வந்து அம்மா கொடுத்துருக்கா.
முட்டை சாப்பிட்டுட்டான்.
முட்டையை தான் வந்து பாதியை காணையில். எங்கேம்மா பாதி இவ்வளோ சாப்பிட்டோம்.
இந்த கொண்ட சாப்பிடு. ஓ
அவ்வளோ நம்ம சமையல் அம்மம்மாவுக்கு திட்ட வச்சு காய்ச்சினது.
ஓ
இங்கே மீன் கறியை பாருங்க, அவ்வளோ வந்து பிரட்டலாக இருக்குன்னு சொல்லி வேற லெவலில் இருக்குது.
அது மஞ்சள் தூள் இது போட்ட சரக்கு.
பூசணிக்காய் கறி, இங்கால வந்து பருப்பு கறி, இங்கால வந்து மீன் பொரியல்.
இப்படித்தான் அடுக்கி அடுக்கி வைக்கிறது.
என்னண்டு?
இப்படித்தான் நான் எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு பாப்பம் இங்கே இப்படி அடுக்கி இப்படி மூடி
ம் ம் ஓ ம்
இப்படி அடுக்கி
அந்த பரனில் வச்ச கிடக்கேன்னு கடைசியாக வந்து மீன் பொரியல் பார்க்க. சரி
அது பொரியல் இதை வச்சு விட. சரி தம்பி சாப்பிட்றான் நடவா வாரேன் நான்.
சரி வாங்க தம்பி சாப்பிட்றாங்கப்பா. அப்படி டேஸ்ட் சொல்கிறாங்க, நீங்கள் வாங்கம்மா. ஓகே, அப்படியே வந்து பார்த்தா தெரியும். இங்கால வந்து எங்கள்கிட்ட தம்பி இருந்து சாப்பிட்றான். தம்பி இந்த டேஸ்ட்டை கேட்போம் அப்படி என்ன. நீங்கள் தம்பி இந்த காய்ச்சலை யோசிப்பீங்க, நான் அதை பிடிச்சி எழுத்துக்காண்டு மைக்கமே டிசைனாக கிடந்ததை கத்திரிக்கோள் எடுத்து வெட்டினவனே என்ன.
ம்
கொஞ்சமாக ஈரல் எடுப்பேன்.
தம்பி டேஸ்ட் பண்ணி சொல்லு ஒரு காலை.
ஐயோ இந்த காய்ச்சல் 2000 ரூபா கொடுத்தது.
கொஞ்சமாக ஈரல் எடுத்து சோத்து
ம்.
இங்கே அப்போ தும்பு தும்பா இப்படித்தான் இருக்கிற வேலை வேலையா அந்த கிழிஞ்ச இது மாதிரி உண்டு.
ஆ. ம்.
அவன் பார்த்தானே இந்த வேலை மேலையா கிடப்பான்.
ம்.
ரெண்டு மழை மண்டிஞ்சு எலி கடிச்சு சாப்பிட்ட மாதிரி நேற்று.
அது என்னென்ன துடையில அண்ணா நுள்றாங்க.
இனி அடிச்சு பிரியோசனம் இல்லை, விட்டுட்டு.
சாப்பிட எப்படின்னு சொல்லு.
முட்டை எடுத்து.
ம். பா அப்படி சாப்பிட்றான் ருசிச்சு ரசிச்சுன்னு பாருங்க. ஆமாம், கறி சரியில்லைன்னு சொல்கிறான். அப்படி
ஆ ஒரு காலம் சொல்ல மாட்டான் அப்படி.
அப்படிங்கிறா.
நல்லா இருக்கு.
இப்போ சுட சுட வந்து ரச்சியில் மண்டி காய்ச்சி சந்தாச்சு உனக்கு. இங்கே வாங்கி குள்ளச்சாட்டி குள்ளச்சாட்டி
எப்படி வினிசு முள்ளெல்லாம் வருது அப்படின்னு சொல்லி
ம். வேறு லெவலில் இருக்கா?
நல்லா இருக்கே.
சாப்பிட்டுதான் பிள்ளை குளிக்க போகிறான்.
சரியா? ஓகே, இப்போ தம்பியும் சாப்பிட்டுட்டு நாங்கள் வீடியோ முடிப்போமே அம்மா. ஓகே, நீங்கள் அம்மா காய்ச்சி முடிச்சுடு.
நான் காய்ச்சின கரிசோறு அப்படின்னு சொல்லி, மற்றது இந்த பிரிச்ச தூளுகள் அப்படின்னு சொல்லி, மற்றதெல்லாம் வேண்டி தந்தது.
ம்.
உண்மையில தூளை சாப்பிட்டு பார்த்தா அந்த அம்மா தேய்ச்சே போடுவா.
மற்றம்மா வேறு யாரும்?
அப்படி அப்படி நல்ல இதாக செய்து தந்துடாக்கு கேட்ட மாதிரியே செய்து தந்து. வேறு யாராவது உங்களுக்கு இப்படி ஏதாவது தேவைன்னு சொல்லி சொன்னால் செய்வோமோ செய்ய மாட்டோமோன்னு இல்லை, நீங்கள் எதுக்கும் எங்களோட ஒரு தொடர்பு கொண்டால் நான் ஏழுமானால் உங்களுக்கு அதை செய்து கண்டிப்பான முறையில் எங்களோட வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் யாராவது கேட்டால் கூட நான் மறக்காமல் அதை செய்து தருவேன்.
ம். ம்.
அதே மாதிரி சமைச்சது வினிசு சாப்பிடுது அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்க.
அப்படி சாப்பாடு சரி, ஓகே, அப்போ முடிச்சுக்கொள்வோமே நம்ம முடிச்சுக்கொள்வோம்.
வேறு லெவல்.
எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வருது, நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அதில் இருக்கிற பெல் பட்டனை தட்டுங்கோ. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்கள் பார்த்து நல்ல வடிவாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அதான் முக்கியம்.
ம்.
அது வீடியோ பார்க்குறத விட அதான் முக்கியம் எங்களுக்கு.
ஓ.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.